தமிழ்நாட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் காரமடை பகுதியில் உள்ள காளம்பாளையம் ஆஷூர்கானா பள்ளி நிர்வாகத்துக்கு சொந்தமான வக்புக்கு சொந்தமான இடத்துல இருந்துட்டு போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அத்துமீறி அறிவிப்பு பலகை அகற்றிட்டு இருக்காங்க.
எந்த ஒரு முன்னறிவிப்பும்
எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை, எந்த ஒரு பேப்பரும் துண்டு பேப்பரும் கூட கொடுக்க முடியல. இது பள்ளிவாசலோட இடம், எங்களுக்கு உண்டான ஆவணங்கள் இருக்கு. எதுக்காக நீங்க இதை அகற்றுறீங்க? ஸ்டேட்டஸ் கோ ரிப்போர்ட் கொடுங்க சார். இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா நீங்க? இது வரைக்கும் ஒரு பேப்பர் கொடுத்துருக்கீங்க, ஒண்ணுமே கொடுக்கல நீங்க இது வரைக்கும்.
உங்களுக்கு தெரியும், ஆன்லைன்ல
எங்களுக்கு தெரியலைங்க சார். நீங்க கொடுங்க, ஒரு ரிட்டர்னா கொடுங்க.
அங்க வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
நீங்க ரிட்டர்னா கொடுங்க சார்.
ஆர்டிஓ ஆஃபீஸ்ல வந்து வாங்கிக்கலாம்.
சார். நீங்க இங்க கொடுத்துட்டு நீங்க வேலை செய்யுங்க
சார், இதுக்கு தான் நீங்க பேசி
நேற்று பேசி நேற்று வரைக்கும் டைம் கொடுத்தாருல தாசில்தார்.
சார்.
யாரு சார்? சார் அவங்களுக்கு கொடுக்கல, நீங்க தான் பேசுனீங்க.
நீங்க ரிட்டர்ன்
அவரு நம்ம கிட்ட பேசவே இல்லை சார். அவரு நாங்களும் பேசவே இல்லை சார்.
அவரு தான் வந்து பேசினாரு.
நீங்க தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணீங்க, நீங்க
அவர்கிட்ட
ஆமா,
உங்களை வச்சு தான் நம்ம பேசணும். சாரும் நேற்று ஒருத்தர் பண்ணாரு, நம்ம ரிட்டர்ன்ஸை கொடுக்கலாம் அப்படின்னாரு. நீங்க காலையில வந்து நீங்க இதெல்லாம் நீங்க சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
நேற்று நைட் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு
இல்ல இல்ல சார், நீங்க காலையில வரைக்கும் நீங்க டைம் எடுத்துவாங்க, 10 மணி வரைக்கும், 10 மணிக்கு மேல நீங்க சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
நான் கிளியரா ஒரு 1 hour எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
நேற்று ஃபுல்லாவே சார், நேற்று நீங்க கிளியரா சொன்னீங்க. உங்களோட பேச வாக்குறுதி சார்.
சொல்லி திரும்பி நான் கால் பண்ணி கூட செக் பண்ணேன் உங்களுக்கு.
எங்கன்னா கால் பண்ணவே இல்லையா சார் நேற்று? அதுக்கப்புறம் எங்க சார் கால் பண்ணீங்க?
உங்களுக்கு இல்லைங்க, செக் பண்ணேன், இங்க இருக்கா, இதை எடுத்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கறத செக் பண்ணேன் நான்.
சரி சார், நீங்க நாளை காலை 10 மணிக்கு நீங்க சொல்லுங்கன்னு தான் சொல்லி சொன்னீங்க சார்.
பட் இதுக்கு டைம் எப்படி ரெவன்யூ தரப்புல வந்து எனக்கு சொல்லுங்க.
சார் இல்ல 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 சார், இல்ல
ரெவன்யூ தரப்புல வந்து இது அகற்றணும் அப்படிங்கிறாங்க.
சார்.
உங்களை நம்பி நான் உங்கள்ட்ட கிளியராகவே சொன்னோம்.
சார் உங்க பின்னாடி தான் வாக்குறுதியும் கொடுத்தாங்க, ரிட்டர்ன்ல கொடுத்தாங்க.
நம்ம வாக்குறுதி நீங்களும் தான் கொடுத்தீங்க
ஸோ இன் கேஸ் வந்து நீங்க இது ரிலேட்டடா கேட்கணும்னா ரெவன்யூட்ட சொல்லுங்க, ரெப்ரசன்ட் பண்ணுங்க.
ரிட்டர்ன்ல கொடுக்குறோம்னு சொன்னீங்க. இல்ல, உங்க மூலியமா
சார்.
ரெவன்யூ வந்து இப்ப அகற்றணும்
இல்ல அவங்க
உங்க மூலியமா தான் சார் பேசணும்.
அப்படின்னு எங்களை கூப்பிட்டுருக்காங்க, நாங்க வந்திருக்கோம்.
மேல எங்களுக்கு சார் அது கண்டிப்பா சார். நீங்க என்ன சொன்னீங்க, என்னோட வாக்குறுதியை நம்புங்க, நீங்க நான் இது சார்ட் அவுட் பண்ணி தரேன், நீங்க காலையில் 10 மணிக்கு சொல்லுங்க நீங்க.
ஆமா, பீஸ் கமிட்டி மீட்டிங் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரிங்களா சார்? இதையும் நீங்க யோசிச்சு காலைக்குள்ள டைம் தரேன் நீங்க சொன்னீங்க நீங்க
போர்டு அகற்றுறது நேத்தே அகற்றணும் அப்படிங்கறத உங்ககிட்ட நாங்க சொல்லியிருந்தோம்.
சார். இல்ல சார், நீங்க சொன்னீங்க.
அதுக்கு ரீசன் கேட்குறோம் சார்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்க.
எங்களுக்கு எதுவும் ரிப்போர்ட் வரலைங்க சார் இது வரைக்கும். தாசில்தார் ரெவன்யூ தரப்புல இருந்து ஒரு பேப்பரும் கூட இது வரைக்கும் கொடுக்கல
கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு இப்போ நம்ம ஆக்ஷன் எடுத்துட்டு தான் உங்களுக்கு என்ன
சார். நீங்க ரிட்டர்னை கொடுங்கன்னு சொல்றோம்.
கண்டெம்ட் கேஸ் வச்சுட்டு பீஸ் கமிட்டி மீட்டிங் நாங்களே எடுத்திருப்போம்.
இப்போ இதுக்கு நாங்க நிர்வாகிகள்.
உங்க எல்லாத்துக்குமே தெரியும், கோர்ட்ல ரெண்டு கேஸ்.
நேத்து நீங்க கொடுத்த வாக்குறுதியில தான் சார் நாங்க உங்க ஆபீஸ்க்கே
என்ன கேஸ் சார் இருக்கு? யாரோ ஒருத்தர் வழிபோக்கர் கேஸ் போடுறாங்க, அது எப்படி சார் கேஸ்?
அது வேண்டாம், வழி
சார் இங்க பாருங்க,
என்ன கேஸ் இருக்குன்னு
போறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அங்க கேஸ் லைன்ல இருக்கிறது தெரியும்.
என்ன இருக்குங்க சார்?
பெண்டிங் தான் சார் இருக்குது.
யாரோ ஒருத்தர் ஷூட் போட்டிருக்காங்க, பெண்டிங் இருக்கு, அவ்வளவுதான்.
பெண்டிங் தானே இருக்கு.
புறம்போக்கு இடத்துல நீங்க சொல்றீங்க.
சார் ஸ்டேட்டஸ் ஸ்கோப்ல எங்க சார் இருக்கு?
ஒரு
ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ண சொல்லி
கொடுங்க சார். அந்த இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா சார்?
எங்க இருக்கு ரிப்போர்ட் கொடுங்க.
அது வேணா நம்ம குடுக்க
இப்ப கொடுத்துட்டு பண்ணுங்க சார்.
நாங்க இருக்கீங்க
நாங்க பேச முடியுங்க.
நீங்க ஆன்லைன்ல எடுத்து பாருங்க.
சார்.
சார் நீங்க கொடுங்க சார். நீங்க அகற்றுக்கு வந்திருக்கீங்க, நீங்க கொடுங்க
நீங்க தான் சார் கொடுக்கணும்
இங்க பாருங்க,
நீங்க தான் கொடுக்கணும்.
சார்.
ஆர்டிஓ ஆபீஸ்ல இல்ல நீங்க ரெண்டு முறை ஆர்டிஓ ஆபீஸ் மீட்டிங் வந்தோம்ல, நம்ம ஆர்டிஓ ஆபீஸ் வந்திருக்குமல்ல, அங்க நாலு முறை ஆர்டிஓ சார் கிளியர் கட்டா சொல்லிருக்காங்கல்ல.
வருவாய்த்துறை தானே கொடுக்கணும். எதுங்க சார்? சார் 4 டைம் மீட்டிங் வந்திருக்குது. சரிங்க சார்.
சார்.
என்னங்க சார்?
வாயில சொல்றதெல்லாம் மேட்டர் இல்ல, பேப்பரா கொடுங்க.
என்னன்னு சார் அவர் ஆர்டிஓ சாரும் கலெக்டர் சாரும் சொல்லியிருக்கிறாங்க, இதை நாங்க முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு தீர்மானம் கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க, என்ன சொல்லிருக்காங்க? எஸ், ஓகே.
இது வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்காங்களா?
இல்ல, நீங்க அவங்க சொன்னாங்கல்ல, அப்ப இன்னைக்கு வரைக்கும் அதுதானே நம்ம கிட்ட நிக்குது.
அதே வாயில தான் சார் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சார் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முடிச்சு கொடுத்துட்டாங்களா சார்? சார் இது வரைக்கும் நீங்க கேஸுக்கு எந்த பாக்காதீங்க, நாங்க பார்த்து நாங்க கிளியர் பண்ணி தரோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
நீங்க ஆர்டிஓ சார் மறுபடியும் அப்ரோச் பண்ணி கேளுங்க, கலெக்டர் சார் கேளுங்க.
எப்பவும் சார்?
சார், ஆர்டிஓ சார் கிட்டே தான் உங்களை பார்க்க சொல்றாருங்க சார்.
சார் ஒவ்வொரு முறையும் நாங்க பண்ணி போய்கிட்டு தான் இருக்கிறோம். நாம போகும்போதெல்லாம் நீங்க வாயிலே
எனக்கு எந்த ரீசனுமே தெரியாது, நான் இப்பதான் வந்திருக்கேங்கிறாரு.
நீங்க தான் சில்லி ப்ராப்ளம்னு சொல்லிட்டீங்களே சார்.
அதே வாக்குறுதி தான் வாயில தான் கொடுத்துருந்தாங்க. நீங்க சொல்ற வாக்குறுதி இது வரைக்கும் ரிட்டர்ன்ஸா கொடுக்கல. நீங்க ரிட்டர்ன்ஸா கொடுங்க சார் தான் நாங்க கேக்குறோம்.
ரிட்டர்ன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். காலையில போய்
சார் கொடுங்க
நீங்க எவ்வளவு நாள் சார் கேக்குறோம்? நாங்க எவ்வளவு நாளா கேக்குறோம்
வாங்கிக்கலாம்.
சார்.
நீங்க இப்பவே போங்க, ஆர்டிஓ ஆபீஸ்ல வாங்கிக்கலாம் போங்க.
இவ்வளவு வருஷமா 3 வருஷம் ஆச்சு சார். கேஸ் போடுறதுக்கு 2 வருஷமா 2 மாசமா இழுத்தீங்க நீங்க
சார் இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆர்டிஓ ஆபீஸ்ல உங்களுக்கு ஃபீஸ் கமிட்டி போட்டதுல உங்களுக்கு டேட்டாஸ் வேணும்னா அங்கிருந்து தருவாங்க. ஏஐஜி ரிப்போர்ட் உட்பட அவங்க தருவாங்க.
சார். அன்னைக்கே ஆக்சுவலா வந்து பீஸ் கமிட்டி முடிஞ்ச போனே எங்களுக்கு வந்து அந்த இது ரிப்போர்ட் கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்க கூடாதா?
தாராளமா நீங்க போகலாம்.
ஏன் கொடுக்கல?
இல்ல, நீங்க இந்த கேள்வி நீங்க ஆர்டிஓ சார்கிட்ட போங்க, ஆர்டிஓ சார்கிட்ட கேளுங்க, ஆர்டிஓ சார்கிட்ட கேளுங்க.
அங்கேயே கேட்டோம் சார். சார் உங்களுக்கு முன்னாடி தான் சார் கேட்டீங்க. பீஸ் கமிட்டி மீட்டிங் நீங்க தான் சார் வந்திருந்தீங்க.
அந்த தகவலை ஆர்டிஓ சார்கிட்ட கேளுங்க.
சார் நீங்களும் தான் வந்திருந்தீங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்க்கு. உங்களுக்கு முன்னாடி தான் நம்ம கேட்டோம்
ஆர்டிஓ சார்கிட்ட அந்த தகவலை கேளுங்க.
சார். ஆர்டிஓ சார் இப்ப நம்ம கேட்டதுக்கு அங்க
உங்க பின்னாடி தான் சார்.
சார்? ஃபீல்டுல நீங்க தான் வந்திருக்கிறீங்க, உங்கள்கிட்ட தான் கேட்க முடியாது, தயங்குறீங்க. நீங்க ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரிட்டர்னை கொடுக்கறதுக்கு என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
தயக்கமெல்லாம் ஒண்ணும் இல்லை. கோர்ட்டு கேஸ் நிலுவையில்,
அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும் நம்மளுக்கு.
அது பேப்பரா ரிட்டர்னா கொடுங்க சார்.
கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருக்கும்போது இதுல எந்த செயல்பாடும் செய்யக்கூடாது.
சார் நானும் தான்
ரம்ஜான் மாதத்திற்காக எமர்ஜென்சிக்காக தண்ணி கொடுக்க சொல்லி எமர்ஜென்சிக்காக தண்ணி வழங்க அதோட நம்ம நிறுத்தி வேற எந்த
ஓகே சார்.
சார் இதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா 8-9 மாசம் ஆச்சு.
விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாதுன்னு நிக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி இருந்த போர்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க இருந்த காலத்துல
ரொம்ப நேரம் பேசுவோம்.
மேட்டுப்பாளைய தாசில்தார் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆவணம் இல்லாம பள்ளிவாசலோட இடத்த போர்டை இருந்துட்டு இது பண்றாரு
இது வந்து நீங்க நாங்களே நேற்று வந்தோம் சார். நீங்க முழுக்க முழுக்க நம்பிக்கை கொடுத்துட்டு சார்.
பொது அதிகாரி வந்து ஒரு வேலையை செய்ய வர்றாரு, அதை தடுக்கிறீங்க.
இல்ல சார், நாங்க தடுக்கவே இல்லை சார். நாங்க இப்பவும் தக்கல.
அப்புறம் ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
உங்களோட பேச்ச கேட்டு நம்பிக்கையில தான் நான் இது வரைக்கும்
இல்ல சார், உங்க வாக்குறுதிக்காக தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம்.
சார். நாங்க
நின்றுட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த கமிட்டி மீட்டிங் கண்டிப்பா நடக்கும்.
ஒண்ணுமே கேட்கல, ரிட்டர்னா கொடுங்க
இன்றைய தினம்
அதை நீங்க இப்பயும்
சார் இது
உங்க
நம்பலாம்.
தெரியவே இல்லையா சார்?
வாக்குறுதி நம்பி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இது எங்களோட கூப்பிட்டு கூட நீங்க பேச
சார், இன்றைய தினம் நமது அரசு ஆவணங்கள்ல அரசு புறம்போக்குன்னு இருக்கிற ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார். 2014 நீங்களே அளந்து கொடுத்துருக்கீங்க, எதுக்கு அளந்து கொடுத்தீங்க?
எங்களுடைய அரசு ஆவணங்கள்ல அரசு புறம்போக்குங்கிற இருக்கிறதுனாலையும் கோர்ட்ல வந்து கேஸ் பெண்டிங்ல இருக்கிறதுனாலையும் ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ண சொல்லுங்க, மெயின்டைன் பண்ண சொல்லி
எங்க ரிப்போர்ட் கொடுங்க சார்,
அதே அரசு ஆவணத்திலேயே சார், ஓல்டு அரசு ஆவணத்துல பாத்தீங்கன்னா
இப்ப வந்து நம்ம புதுசா ஒரு சின்ன வேலை கூட செய்யக்கூடாது.
ரிட்டர்னா கொடுங்க சார்.
சார் இங்க பாருங்க, அரசு புறம்போக்கு மட்டும் இல்ல சார்.
ஒரு நிமிஷம். நேத்து நீங்க எங்க நிர்வாகிகளை கேட்டுட்டு பேசுறேன், நீங்க பேசவே இல்லையே.
சார் இங்க இல்ல இல்ல சார், இங்க பாருங்க சார்.
ரெக்கார்டிங்ல கேட்டீங்க.
சார் இது வந்து சார் உங்களோட வாக்குறுதியில மீறீங்க சார். சார் நீங்க தான் 3 மாசமா கொடுத்தது. இது வந்து சரியில்லை சார்.
இது பண்ணுங்க, போல்ட் நட்டு போட்டு
அதாவது நீங்க உங்க சுப்பீரியரை
இல்ல சார், நீங்க தான்
நீங்க தான் முழுக்க
மேட்டுப்பாளையம் தாசில்தார் மற்றும் டிஎஸ்பி, மேட்டுப்பாளையம் டிஎஸ்பி பாத்தீங்கன்னா பள்ளிவாசலோட இடம், பள்ளிவாசலோட இடத்துல போட்டிருக்கிற அறிவிப்பு பலகை இருந்துட்டு அகற்றுறாங்க. சட்டவிரோதமா எந்த ஒரு பேப்பர் இல்ல, எந்த ஒரு ஆவணமும் கொடுக்காம இதை அகற்றுறாங்க.
இருங்க, கமிட்டி மீட்டிங் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதிகாரியா மாதிரி நீங்க
உயர் அதிகாரிகள் இருக்காங்க.
பீஸ் கமிட்டி மீட்டிங் இப்ப தான் நான் வைக்கிறேன். அதுக்கு நான் மீட்டிங் வைக்கிறது அதிகாரி நான் கிடையாது. ஆர்டிஓ இன்ஃபார்ம் பண்ணி அடுத்த வாரத்துல மீட்டிங் ஒன்று வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். அதே மீட்டிங் வந்து அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்?
இந்த போர்டு வைக்கலாம் அப்படிங்கிற உத்தரவு கொடுத்தா
இல்லன்னு இருக்கா சார், இல்லன்னு இருக்காங்க சார். ஸ்டேட்டஸ் கோ காமிங்க சார். இல்லாத ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருக்கு இருக்குன்னு யாரு சார் ஏமாத்துறீங்க நீங்க? அரசு அதிகாரி இருந்துட்டு.
வைக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குல்ல சார்?
இந்த எஸ்எஃப் நம்பர்ல எந்த வேலையும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
இருக்கா சார்? காமிங்க சார், காமிங்க. ஏன் காமிக்கிற தயங்குறீங்க சார்? நீங்க இப்ப காமிங்க சார், காமிச்சிட்டு எடுங்க சார். எங்கிட்ட இருக்குன்றதுக்கு ஆதாரம் கொடுக்குறோம், இல்லன்றதுக்கு உங்களால ஆதாரம் கொடுக்க முடியுமா?
தினம் இது அரசு புறம்போக்கு.
காமிங்க சார். சார், 2014ல எது கலந்து கொடுத்தீங்க?
அதுல டவுட் இருந்தா நம்ம
2014ல எது கலந்து கொடுத்தீங்க? 2014ல எதுக்கு சார் அளந்து கொடுத்தீங்க தாலுகா ஆபீஸ்ல இருந்து?
அப்படியே நிக்கிறீங்க.
இவர்தான் தாசில்தார், இவர் அளந்து கொடுத்தார். 2014 இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அளந்து கொடுத்துருக்காங்க இந்த இடத்த. இப்ப இல்லைன்னு சொல்றாரு, மாத்தி சொல்றாரு. ஒரு கவர்மெண்ட் அதிகாரி கொடுத்து அளந்து கொடுத்தது இன்னொரு கவர்மெண்ட் அதிகாரி இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
அக்கா சொல்றோம். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இது
இல்ல போட்ட எல்லாம் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் எல்லா குரூப்லயும் போட்டாங்க.
சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்போசிட் ஏதாச்சும் வந்து பண்ணாங்களா உங்களை? சொல்லுங்க பார்க்கலாம்.
மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் எல்லா குரூப்லயும் போட்டாங்க.
யார் வந்திருக்காங்க சார் சொல்லுங்க. ஹெல்ப் பண்ணப்போம்.
சட்டவிரோதமா போர்டை இருந்துட்டு அகற்றிட்டு இருக்காங்க. எல்லாரும் தகவல் ஷேர் பண்ணுங்க. எல்லா தமிழ்ல முழு தமிழ்நாட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் காரமடை பகுதியில் உள்ள காளம்பாளையம் ஆசூர்கானா பள்ளி நிர்வாகத்துக்கு சொந்தமான வக்புக்கு சொந்தமான இடத்துல இருந்துட்டு போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அத்துமீறி அறிவிப்பு பலகை அகற்றிட்டு இருக்காங்க.
எந்த ஒரு முன் அறிவிப்பும்
எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை, எந்த ஒரு பேப்பரும் துண்டு பேப்பரும் கூட கொடுக்க முடியல.